வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 44. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது சர்க்கிளில் டபுள் அம்பர்லா கட்டிங் மிடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நான் சர்க்கிளாக 2 பீஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை ரவுண்டாக போட்டிருக்கேன். இப்போ சென்டரில் வந்து ஒரு சின்ன சர்க்கிள் நம்ம வந்து போடணும். அது வந்து நான் இப்போ எப்படி போடுறதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போது இந்த சர்க்கிள் இருக்கு இல்லைங்களா, அதில் நான் சென்டராக வந்து ரவுண்டு சர்க்கிள், சின்ன சர்க்கிள் வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணணும். அதற்கு நான் என்ன செய்கிறேன், இந்த சர்க்கிளில் வந்து இப்படி டபுளாக போட்டுருங்க. 2 கிளாத் இருக்குது, 2 கிளாத் துணி இருக்குது சர்க்கிளில் போட்டுட்டு இப்படி போட்டுருங்க. இப்போ சர்க்கிளை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? 1 மீட்டர் துணி எடுத்துக்கிங்க. இந்த அம்பர்லா டபுள் சர்க்கிள் கட்டிங் மிடிக்கு 2 மீட்டர் துணி எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு இடுப்போட சுற்றளவு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு குழந்தைக்கு எப்படின்னா இடுப்போட சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஒரு வயசு குழந்தைக்கு தான் நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன். ஒரு வயசு குழந்தைக்கு இடுப்போட சுற்றளவு 15 இருக்கு. 15னா நமக்கு தேவை 7.5. 7.5 ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சஸ் வந்து தையலுக்கு விட்டுக்கோங்க. 8 இன்ச்சஸ் வேணும். நம்ம இப்படி வச்சுட்டு 8 இன்ச்சஸ் இங்கே வருது பார்த்தீங்களா, இந்த இடம் 8 இன்ச்சஸ். அப்போ இங்கே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இங்கே அப்படி சர்க்கிளாக கட் பண்ணணும். அதற்கு பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு. இப்படி கொஞ்சம் கர்வ் பண்ணி அந்த 8 இன்ச்சஸ்க்கு நீங்கள் இப்படி சர்க்கிள் மாதிரி கட் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு இதுக்குள்ளே ஒரு சர்க்கிள் மாதிரி கிடைக்கும். இடுப்போட சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கிள் நமக்கு கிடச்சிருக்கு இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணணும், இந்த சென்டராக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 2 துணியும் சேர்த்து நம்ம இந்த எண்டு வரைக்கும் சென்டர் சர்க்கிள் வரைக்கும் நம்ம கட் பண்ணுறோம். இப்போது சர்க்கிள் கட் பண்ணிவிட்டு சென்டரில் கட் பண்ணிவிட்டு இங்கே 2 பீஸும் சேர்த்து ஒரு கட்டிங் கொடுத்துட்டோம். இப்போது இதில் ஒரு பீஸ் மட்டும் நம்ம எடுத்து இந்த பக்கம் போட்டுடலாம். இதை நல்லா கவனிச்சு எடுத்து பாருங்க, இந்த மாதிரி மடிப்பு விட்டுட்டிங்கன்னா டபுள் பீஸ், ஒன்று வந்து லாங்காக இருக்கும், ஒன்று ஷார்ட்டாக இருக்கும். மேலே வந்து பெல்ட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா umbrella cutting double piece midi ready ஆகிடுத்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அம்பர்லா கட்டிங்கில் டபுள் பீஸ் மிடி வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு அழகாகவும் இருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.